உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய ஜெய் வாராகி ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிப்ய்ச ராகவே கேதவே நமோ நமஹா ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் அடியேன் நமஸ்கரிக்கிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என திறமை அன்பு பக்தர்களே புரட்டாசி மாத ராசி புலன்கள் இந்த புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம் ஏன்னா கண்ணியை விட்டு சூரியன் வந்து துலாத்துக்கு போயிட்டார்னா நீச்சமாகிடுவார் அதன் பிறகு வரது வரக்கூடியதெல்லாம் வளர்ச்சிக்கான காலங்கள் புரட்டாசி மாதம் ஒரு புண்ணியமான மாதம் அதிலும் குறிப்பாக ஏற்கனவே கன்னிராசியில் கேது பகவான் இருக்கின்றார் அவரோடு சேர்ந்து சூரியன் புதன் இந்த இரண்டு கோள்களும் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்றன இது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறார் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கிலே ஆங்கிலம் தேதி சரியாக அக்டோபர் பத்தாம் தேதி என்ற தினம் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் சனி பகவான் வக்ரத்தில் இருக்காங்க அப்போ நாலு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன அப்போ இப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்தில் யாருக்கெல்லாம் ஆட்சி பலம் பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் மட்டுமே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அதோடு கூட ராசியில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் செவ்வாய் பகவான் மிதுனத்திலும் அதே போல சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் துலாம் ராசியிலே சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சூரியன் அங்கு வருவாரே ஆனால் இப்போ பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சூரியன் சுக்கரன் சேர்க்கை ஆனால் அது நீச்ச பங்க மாறிவிடும் அப்போ இந்த புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரையிலே மூன்று கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன ஒன்று புதன் மற்றொன்று சுக்கரன் மற்றொன்று கிரகம் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன எப்பொழுதும் போல மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் நிலையிலே அமைந்திருக்கிறார் குரு சூரியன் திரிகோண தொடர்பும் அதே சமயத்தில் சனிக்கும் குருக்கும் கேந்திர தொடர்பும் ஏற்படுகிறது இந்த மாதத்தில் நம்ம பலன் சொல்லக்கூடிய வகை ரெண்டே ரெண்டு தான் ரெண்டே ரெண்டு கிரகம்தான் எதை அடிப்படையாக வச்சு இந்த தமிழ் மாத கிரகத்தை நம்ம ராசிப்பான சொல்ல போகிறோம் அப்படின்னா சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான் குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன் அப்போ இந்த கிரக அமைப்புகள்தான் சனி குரு தொடர்பு சூரியன் குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய அது ஒரு ராஜயோகம் ஒரு மிகப்பெரிய பணக்கார யோகம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் நிறைய தொழிலதிபர்கள் அல்லது மற்றொருடைய பணத்திற்கு சொந்தமாக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள் ஆங்கிலத்தில் பினாமி என்று சொல்லுவார்கள் அல்லது பல கோடிகளை கையாளக்கூடியவர்கள் பல கோடி அதிபராக விளங்கக்கூடியவர்கள் அதிகாரம் படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள் அப்போ இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் சனியும் குருவும் தொடர்பு இருக்கும் ஒன்று சனி குரு சாரம் வாங்கியிருப்பார் இல்லை குரு சனி சாரம் வாங்கியிருப்பார் இல்லை குருவும் சனியும் சேர்ந்திருப்பார்கள் இல்லை திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் இருந்து தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுவார்கள் அப்பேற்பட்ட மிகப்பெரிய பணக்கார யோகம் இந்த சனி குரு தொடர்பு அது இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது அதே போல் சூரியன் குரு தொடர்பு இது வந்து பணக்கார யோகம் சனி குரு வந்து பணக்கார யோகம்னா சூரியன் குரு வந்து அபரிமிதமான ஒரு யோகம் அல்லது ஒரு போகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் ஆனால் நாம் இதெல்லாம் சொல்கிறோமே தவிர இதெல்லாம் யாருக்கு பொருந்தோம் யாருக்கு இது வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மா உங்களுடைய சாட்டு தான் தீர்மானிக்கும் இது பொருந்துமா இது நடக்குமா இது நடக்காதா நடக்காதனா ஏன் உங்களுக்கு நடக்காது நடக்கும்னா எப்படி உங்களுக்கு நடக்கும் இதெல்லாம் அவங்களுடைய பிறப்பு தான் பேசும் அப்போ நடக்காது அப்படின்னா அது நடத்திக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் எதை செஞ்சால் இந்த அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கும் இதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும் அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே குரு சூரியன் தொடர்பு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தருகிறது அப்போ சனி குரு சூரியன் அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கிறார் இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கின்றார் சனி சுக்கிரன் திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது நிறைய திருமணமாகாத கன்னியர்களுக்கு திருமணங்கள் நடைபெறும் திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டநஷ்டங்கள் விலகும் போல் அந்த பிரிவுகள் ஆனால் பிரிந்த உறவுகள் கணவன் மனைவிகள் காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ இது மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம் அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலே மிதனராசிக்கு நல்ல மாதமாக அமைகிறது பொதுவாகவே லாபஸ்தான அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் அற்புதமான முறையில் மிதுனத்தில் அமைந்திருக்கிறார் அதுலேயும் மிதனராசியிலே திருவாதிரையில் சஞ்சாரம் செய்யக்கூடிய செவ்வாய்க்கு பலம் அதிகம் நிறைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மிதுன ராசி அன்பர்களே நிறைய சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படும் கால நேரங்களின் அடிப்படையில் அல்லது ஒரு கால சூழ்நிலையாக இருக்கலாம் நீங்கள் ஒழுங்காக போகலாம் எதிர்க்க வரவங்க இடிச்சு விடலாம் இல்லை திடீர் மயக்கம் ஏற்படலாம் சிறு சிறு விபத்துக்கள் பெரிய பெரிய விபத்துக்கள் செவ்வாய் ராகு தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது ராசி என்பர்களே சற்று கவனமாக இருக்க வேண்டும் கூட பக்ர சனியும் சேர்ந்திருக்கிறார் அப்போ இந்த சனி ராகு செவ்வாய் இவங்கெல்லாம் யுத்தத்திற்கான அதிபர்கள் எங்கேயாவது சண்டை நடக்கிறேன்னா இவங்கள்ட்ட சொன்னா போய் சண்டை போட்டு வந்துடுவாங்க ஆனால் எங்கள் மாதிரி இருக்குங்கன்னா நீரு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறப்போ அடிச்சுட்டு வந்துடுவாங்க அந்த மாதிரி கேரக்டர் அப்போ சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய க ஒரு சின்ன குழந்தையாக இருந்தால் கூட தடுக்க கிழவு வந்துடும் அந்த மாதிரி இது சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய காலம் அது சிறுசாக இருக்கிறதும் பெருசாக இருக்கிறதும் அல்லது பலி ஏற்படுவதும் இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் உங்கள் தலையெழுத்து உங்கள் கர்மாவை கொண்டது உங்கள் ஜாதகம் நல்லா ஒரு வலுவாக இருக்குது தெய்வ சக்தி மிகுந்திருந்ததுன்னா விபத்தை வரா மாதிரி இருக்கும் நீங்கள் அடிபட மாட்டீங்க முன்னாடி வண்டிக்காரன் அடிச்சுப்பான் ஒரு ரெண்டு நிமிஷம் தாமதமாக போவீங்க ஆனால் அவங்க கண்ணு முன்னாடி அது நடக்கும் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் இது ஜாதக பலம் ஜாதகம் பலம் பலவீனமா இருக்கு அப்படின்னா தெய்வ சக்தியே அவனுக்கு இல்லை அப்படின்னா இன்னொருத்தவங்க இழுச்சுக்க வேண்டியதை இவன் போய் மோதிப்பான் இதில் எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னு பார்க்கணும் அப்போ இதுக்கு இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு கண்டுபிடிச்சி உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த தெய்வத்தை கண்டுபிடித்து அதற்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பு மிதனராசி என்பர்கள் சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படும் அதே போல் நிறைய உடல் நல குறைவுகள் ஆப்ரேஷன் செய்ய வேண்டி இருக்குமேயானால் ஒரு ஆப்ரேஷன் செய்ய சொல்கிறாங்க சாமி எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு பேக் போன் அந்த ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க செஞ்சுக்கலாமா உதவி இப்போ செய்யலாங்கிறாங்க என்று செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இவர் ஒழிக்குதுங்கிறாரு அப்புறம் சரியாயிடுச்சுங்கிறாரு இது உண்மையிலே எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது அந்த மாதிரி உடல்நிலை குறைவுகளில் ஏதேனும் ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் ஒரு முறை அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நன்கு ஆராய்ந்து இப்போ ஆப்ரேஷன் செஞ்சுக்கிறது நல்லதா இல்லை கால நேரங்கள் எப்படி இருக்குது இல்லை நம்ம தப்பிச்சுக்க முடியுமா என்பதை ஆராய்ந்து அதன் பிறகு உடம்பில் கத்தி வைக்கிறது சிறப்பு அது ஒன்றும் பெருசாக செலவாகப்படுறதில்ல அப்படிலாம் ஒரு ஆயுஷமம் பண்ணிக்கலாம் நிறைய பரிகாரங்கள் இருக்குது அப்போது உடல்நிலை குறைவுகள் ஏற்படுமே ஆனால் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஆராய்ந்து அதற்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பு மிதுன ராசி அன்பர்களே அதே போல் குடும்பத்தில் தேவையில்லாத பிடிவாதங்கள் பக்கரமாக இருக்கிறது உக்ரமாக இருக்கிறது எங்கள் வீட்டுக்காரர் பேசவே மாட்டேங்கிறார் சாமி வேணுமுனே பண்ணுறாரு சாமி என் மனைவி வேணுமுனே இப்படி பண்ணுதுங்க எங்கள் அம்மா அப்படி பண்ணுறாங்க அல்லது என் மச்சனை இப்படி பண்ணுது யாரோ உறவு முறைகள் யாரோ ஒருத்தர் வக்ரமாக இருக்குது வக்ரம்னா உக்ரம் வேணும்னே செய்ய சில விஷயங்கள் பிடிவாதங்கள் அது பிள்ளைகளாக இருக்கலாம் பசங்களாக இருக்கலாம் பெற்றோர்களாக இருக்கலாம் அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் மன கசப்பு இருக்குமேயானால் மன வருத்தம் இருக்குமே ஆனால் எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது சாமி ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது எல்லாம் ஒரு கவலையாக இருக்குது சாமி இவன் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப கவலையாக இருக்குது அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களேயானால் நிச்சயமாக அந்த மாதிரி உறவுகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ராசி அன்பர்களே அதே போல் இந்த கால நேரம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் தேவையில்லாத பணங்காசுகளையோ உதவிகளையோ எங்கேயும் போய் செய்துட்டு மாட்டிக்க கூடாது சம்பந்தம் இல்லாத உதவிகள் செய்வதை நிறுத்திக்கொள்ள வேண்டும் யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட பைசா இருக்குன்னு தெரிஞ்சுட்டு ஒரு எனக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுங்க நாளைக்கு கொடுத்துறேன் வாங்கிட்டு போகலாம் பணங்காசுகள் கொடுப்பீர்களே ஆனால் திரும்புவது கடினம் அப்போ ஹெல்ப் பண்ணாலும் சரி தான் மெயினாக இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் செய்யக்கூடியவர்கள் கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இதுபோல் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்யக்கூடியவர்கள் இவர்கள் அனைவருமே மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை மிதனராசி அன்பர்களே போல் இந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் சின்ன சின்ன பசங்க ஒரு முப்பது வயசு இருபத்தஞ்சி வயசு இருபத்தாறு வயசு பசங்க நான் போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறேன் போட்டு பணத்தை போட்டு மாட்டிக்கிறது அப்புறம் வருமா வராதான்னு அட உட்காந்து எத்தனையோ அந்த நம்ம ஐடி ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம் சிறு சிறு குழந்தைகளை நம்ம பார்க்குறோம் அப்போ பணங்காசுகளை முதலீடு செய்கின்ற பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும் அதே போல் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருக்க வேண்டும் அது எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் பிரைவேட் ஜாப்பாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் எந்த உத்தியோகமாக இருந்தாலும் எனி ஜாப் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் வேலை வாய்ப்புகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும் இப்போ ஏதாவது நான் கம்பெனி மாறப்போகிறேன் அல்லது வேறு ஏதன்னு வேலைக்கு ஜம்ப் பண்ண போகிறேன் இங்கே வந்து சம்பளம் குறைவாக இருக்குது இல்லைனா எனக்கு இங்கே வேலை செய்ய பிடிக்கலை இதெல்லாம் சொல்லவே கூடாது வேலை மாறுவதற்கான நேரம் இதுவல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் மிதனராசி என்பர்களே அப்படி மாறணும்னு அவசியம் இருந்தால் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பலன் பார்த்து உண்மையிலே கால நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதான்னு செக் பண்ணி அதுக்கப்புறம் எதுனா பரிகாரங்கள் வழிபாடுகள் இருக்குமே ஆனால் அதை செய்து அதன் பிறகு இடம் மாறுவது தான் புத்திசாலித்தனம் அதான் டேலண்ட்டு திறமை அதுதான் அறிவு கட்டத்தனமாக நம்ம போய் டக்குன்னு வேலையற்ற கூடாது ஜாக்கிரதையை கவனமாக இருக்க உத்தியோகம் கவனம் தேவை அதே தான் பிஸ்னஸ் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி தான் பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் சரி தான் தொழில் துறை நார்மலாக போகும் ஒஹாவுகோன்னு இருக்காது அதில் பாதாளத்துக்கும் போகாது நார்மலாக இருக்கும் அந்த தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு ஏதேனும் எதிரிகளுடைய தொந்தரவு நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுவது மறைமுகமான பிரச்சனை கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் ஆனால் அவையெல்லாம் நன்மைகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே மெயினாக கடன் சுமைகள் குறையும் கடன் பிரச்சனைகள் குறையும் அதேபோல குடும்ப பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் மெயினாக செய்வினை கோளார்கள் மறைமுகமான பிரச்சனைகள் அல்லது பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அல்லது வருமானம் குறைவு அல்லது குலதெய்வ பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள் தெய்வ வழிபாடுகளிலே வரக்கூடிய இடையூறுகள் இருக்குமேயானால் ஒரு வீட்டில் அடுத்து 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 ஏதேனும் ஒரு துஷ்டி நடந்துக்கிட்டே இருக்கு ஏதேனும் ஒரு தவறு நடந்துக்கிட்டே இருக்கு ஒரு வீட்டில்னாக்கா அப்போ இங்கே தெய்வ சக்தி குறைவாக இருக்குதுன்னு அர்த்தம் இப்போ உடனடியாக அதை சரி செய்யணும்னு அர்த்தம் அப்போ அந்த மாதிரியான இறை வழிபாடுகளை அதிகரிப்பது சிறப்பானதாக இருக்கும் மிதுனராசி அன்பர்கள் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வாராகி வழிபாடு கை கொடுக்கும் திருமண யோகம் திருமண யோகத்தை பொறுத்தவரையில் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தள்ளிப்போன திருமணம் தடைப்பட்ட திருமணம் மூன்றாவது திருமணங்கள் காதல் திருமணங்கள் அப்போ திருமண யோகம் கைகூடும் குறிப்பாக பெண்களாக இருப்பீர்களே ஆனால் பொண்ணுக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசாகுது பொண்ணுக்கு அல்லது பொண்ணுக்கு நாற்பத்தோரு வயசாகுது கவலை ஏப்படாதீங்க ராசி என்பர்களே உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை இருக்கிறாங்க அதே போல் ஆண்களுக்கு நிச்சயமாக நல்ல பெண்கள் இருக்கிறார்கள் ஸோ திருமண யோகங்கள் கை கூடும் வயோதிக திருமணம் வயோதிகத்தில் வரக்கூடிய காதல் திருமணங்கள் இவையெல்லாம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் இந்த குழந்தை பாக்யத்தை பொறுத்தவரையில் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் மிக முக்கியம் இருவருடைய ஜாதகமும் பார்த்தா தான் நம்ம பதில் சொல்ல முடியும் அது ஐவிஎஃப் வந்து ட்ரீட்மெண்ட் போனோமா இல்லை இயற்கையாகவே குழந்த பிறக்கமா சப்போஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனா எப்போ எடுக்கலாம் எல்லாமே நம்ம அப்போ தான் பார்க்க முடியும் ஸோ குழந்தை பாக்கியம் உண்டு சிறப்பான முறையில் இருக்கும் என்பதை தெரிவித்து கொண்டு உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன குறைகள் உள்ளது என்பதை ஆகுமா பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் ஆராய்ச்சி செய்து சொல்ல முடியும் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்